விளக்கேற்றத்தின் மறைக்கப்பட்ட அறிவியல்.
உங்களுக்கு தெரியுமா, நம் முன்னோர்கள் விளக்கேற்றுவதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல்? அது காற்றை சுத்திகரிக்கும் இயற்கை ஏர் பியூரிஃபயர். இன்று நாம் இந்த ஆச்சரியமான உண்மையை ஆராய்வோம்.
அடடா, இது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். நம் பாரம்பரியத்தில் விளக்கேற்றுவது வெறும் சடங்கு மட்டுமல்ல என்பது தெளிவாகிறது.
ஆம், ஆய்வுகள் காட்டுகிறது, நெய் விளக்கு எரியும் போது வெளிப்படும் புகையில் உள்ள நேர்மின் அயனிகள் தொன்னூற்று நான்கு சதவீதம் வரை நுண்கிருமிகளை அழிக்கும் திறன் கொண்டவை.
உண்மையிலேயே? அப்படியென்றால் பண்டைய காலத்து மருத்துவமனைகளில் விளக்கேற்றியது புரிகிறது.
சரியாகச் சொன்னீர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் கூட ஐரோப்பிய மருத்துவமனைகளில் நோய் பரவலை தடுக்க விளக்குகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று நாம் எல்இடி விளக்குகளுக்கு மாறிவிட்டோம்.
ஆனால் நெய் விளக்கின் மற்ற நன்மைகள் என்ன?
விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதன்படி நெய் விளக்கின் சுடர் ஏழு முதல் பதிமூன்று ஹெர்ட்ஸ் அலைவெண்ணில் அசைகிறது. இது நமது மூளையின் ஆல்பா அலைகளுடன் ஒத்திசைகிறது. இதனால் தியானம் எளிதாகிறது.
மேலும் விளக்கேற்றும் நேரமும் முக்கியம் என நினைக்கிறேன்.
மிகச்சரி. காலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது சிறப்பு. இந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் நேர்மின் அயனிகளின் செறிவு ஆயிரம் சதவீதம் அதிகரிக்கிறது.
நவதீபம் பற்றி கூறுங்களேன். ஒன்பது திரிகள் ஏன் முக்கியம்?
ஒவ்வொரு திரியும் ஒரு கோளை குறிக்கிறது. பண்டைய வானியல் கணக்கீடுகளின்படி இந்த ஒன்பது கோள்களின் சக்தி நம்மை பாதிக்கிறது. திரிகளின் சுடர் இந்த சக்திகளை சமன்படுத்துகிறது.
இன்றைய நவீன வாழ்க்கையில் இதை எப்படி கடைபிடிக்கலாம்?
ஆய்வுகள் காட்டுகிறது, தினமும் ஐந்து நிமிடங்கள் விளக்கு தியானம் செய்வது மன அழுத்தத்தை அறுபத்தி மூன்று சதவீதம் குறைக்கிறது. எனவே குறைந்தபட்சம் காலை மாலை இரண்டு வேளையாவது விளக்கேற்றலாம்.
இது மிகவும் பயனுள்ள தகவல். நம் பாரம்பரியத்தின் அறிவியல் பூர்வமான அணுகுமுறை ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், ஒரு முக்கிய கருத்து, விளக்கேற்றுவது என்பது வெறும் சடங்கு அல்ல. அது நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கான அறிவியல் பூர்வமான வழிமுறை. நேயர்களே, அடுத்த